முருகன், என் மகனே, நீ இந்த மலையடி வாசலில் வந்ததிலிருந்து உன் மனசுக்குள்ள ஒரு சுமை நின்னே இருக்குது. நீ சொல்லாமலேயே எனக்கு தெரியும். என் வாழ்க்கை இப்படி ஏன் போயிடுது என்று நீ எத்தனை முறை கேட்டிருக்கே. நீ நினைச்ச பாதை பல முறை மாறி போச்சு. உன் உழைப்புக்கு பலன் வரலன்னு எண்ணி எத்தனை இரவுகள் நீ விழித்திருக்கே. ஆனா நான் உன்னோட ஒவ்வொரு கண்ணீரையும் பார்த்திருக்கேன். நீ ஒன்னும் தனியா இல்ல மகனே. சில நேரம் நம்ம பாதை கடினமா இருக்கும், ஆனால் அந்த வழிதான் நம்மை வலிமையாக்கும். எப்படி செங்கல் அடியிலே நெருப்பில போட்டுதான் உறுதியாகும், அப்படியே உன் ஆன்மா இன்னும் வலிமையாவதுக்குத்தான் இந்த சோதனைகள். ஒரு நாள் மதுரையில் ஒரு சிறிய பையன் இருந்தான். அவன் தினமும் என் ஆலய வாசலில் வந்து, முருகா, எனக்கு வேலையோட ஆசீர்வாதம் தாருன்னு கேட்டான். மாதங்கள் போன, அவனுக்கு எதுவும் நடக்கல. ஆனா அவன் நம்பிக்கை குலையல. அவன் மனசு சொல்லியது, முருகன் நேரம் தப்பா வராது. ஒரு நாள் அவன் போன நேரத்துல அங்கே வந்த ஒருத்தர் அவனோட பேச்சு கேட்டார். அந்த மனிதர் ஒரு பெரிய நிறுவனம் நடத்துறவரு. அவன் பையனுக்கு வேலை கொடுத்தாரு. இப்போ அந்த பையன் நூறு பேருக்கு வேலை கொடுக்கறவன். அது ஒரு அதிசயமா இல்ல மகனே, அது நம்பிக்கையின் பலன். என்கிட்ட நம்பிக்கை வை, உன் நேரம் வருது. இன்னும் சில நாட்கள் நீ பொறுத்துக்கோ. நீ உழைக்கிற வழி நியாயமா இருந்தா நான் உனக்காக கதவை திறப்பேன். எப்போதும் உன் மனசுக்குள்ள என்ன நினைச்சுக்கோ. உன் நாக்கில என் பெயர் இருந்தா உன் இதயத்துல ஒளி தானாக வந்துவிடும். இன்று நீ